தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டிசம்பர் மாதம் கூட்டணியை அறிவிக்கின்றார். டிசம்பர் மாதம் கூட்டணியை அறிவிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. கூட்டணிகள் ஒரு சில உடையும் நிலையில் உள்ளது, ஒரு சில கூட்டணிகள் புதுப்பிக்கும் நிலையில் உள்ளன. இந்த சூழ்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் டிடிவி தினகரன் டிசம்பர் மாதம் தன்னுடைய கூட்டணியை அறிவிப்பதாக அறிவித்துள்ளார். அதாவது, நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் அவர் இருந்தார். தற்பொழுது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்துள்ளன. அதிமுக பாஜக கூட்டணியிலேயே டிடிவி தினகரன் இருந்து வந்தார். ஆனால் இந்த கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் திடீரென விலகிவிட்டார். தற்பொழுது டிடிவி தினகரன் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கின்றாரா என்ற கேள்வி எழுந்தது. தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்றேனா இல்லையா என்பதை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இருப்பதாக நயினார் நாகேந்திரன் நேற்றைய தினம் அறிவித்தார். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு மூக்குடைப்பு கொடுக்கும் விதமாக இன்றைய தினம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் வருகிற சட்டசபை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை டிசம்பர் மாதம் அறிவிப்போம் என்று தெரிவித்துள்ளார். நிச்சயமாக தொண்டர்கள் விரும்புகின்ற அளவில் கூட்டணி இருக்கும், எங்களுடைய கூட்டணியே வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளார். டிசம்பர் மாதம் கூட்டணியை அறிவிப்போம் என்று அவர் கூறியதிலிருந்து தற்போது அவர் பாஜக அதிமுக கூட்டணியில் இல்லை என்பது தெளிவாகியுள்ளது. அவர் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க முயற்சி செய்வதாகவும் கூறப்படுகிறது.